இந்த பங்கு தான் விட்டமின் அப்படிங்கிற பேரை வந்து தந்திருப்பாரு. ஆனா விட்டமினை கண்டுபிடிச்சது வந்து உலக காசநோய் தினம் எப்போ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அட்மிஷனும் போயிட்டு இருக்கு. ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்கக்கூடிய நம்பரை கான்டெக்ட் பண்ணி நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு நிறைய பேர் படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே Tamil medium and English medium ரெண்டுக்குமே material and test batch new syllabus wise நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் பிஜிடிஆர்பி சுவாலஜி சப்ஜெக்ட்டுக்கு நம்ம டெய்லியுமே ஹனிபி ஹனி சீரிஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஹனிபி ஹனி சீரீஸில் நியூ சிலபஸ் வைஸ் சிலபஸில் உள்ள மிக முக்கியமான டாபிக் எல்லாமே டே டு டே லைஃப்பில் டெய்லியுமே நம்ம அப்டேட் பண்ணுற மாதிரி ஒரு சில முக்கியமான கீ பாயிண்ட்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். ஓகேவா? ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ தொகுப்பில் வந்து என்ன அப்படின்னா, விட்டமின்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் யார் கண்டுபிடிச்சாங்க, அதே மாதிரி முத முதல்ல எந்த விட்டமின்ஸ் கண்டுபிடிச்சதும், அதே சேம் டைம் நம்ம ஏர்லி மார்னிங்கில் அந்த மிதமான வெயிலில் நிற்கும் போது நமக்கு விட்டமின் டி வந்து உற்பத்தி ஆகுது, அது எந்த கொழுப்பை விட் விட்டமின் டியாக மாற்றிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியுமே நம்ம ஓவரால் வந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி நம்ம சில சமயம் கொட்டாவி வந்து விடுவோம், அது வந்து தூக்கத்தில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருப்போம். பட் அதுக்குமே நம்ம ரீசன்ஸ் இருக்கு. ஸோ இதை பற்றி தான் ஓவராலாக இந்த வீடியோ தொகுப்பில் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ பிஜிடிஆர்பி சுவாலஜி ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்குமே பாருங்கள். ஓகே, ஸோ அதே மாதிரி நம்முடைய சேனலை நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு லேட்டஸ்ட் அப்டேட் எல்லாமே இமிடியேட்டாக கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா, என் லுனின் இவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விட்டமினை கண்டுபிடிச்சிருப்பாரு. பட் கண்டுபிடிச்சாலுமே விட்டமின் அந்த பெயரை தந்தவர் யார் அப்படின்னு பார்க்கும்போது டாக்டர் பங்க். இந்த பங்கு தான் விட்டமின் அப்படிங்கிற பேரை வந்து தந்திருப்பாரு. ஆனால் விட்டமினை கண்டுபிடிச்சது வந்து என் லுனின். ஓகே, அதே மாதிரி எந்த வருஷம் இதை இது பண்ணாங்க, பேரை வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது நைன்டீன் டுவெல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாம் வருடம் இதை கொண்டு வந்திருப்பாங்க. இந்த விட்டமின் அப்படிங்கிற பேரை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. சேம் டைம் இந்த விட்டமின் பெயரை தந்தவர் டாக்டர் பங்குன்னு தெரியும், நைன்டீன் டுவெல்ல தந்திருக்காரு. இந்த விட் இந்த டாக்டர் பங்கு முத முதல்ல எந்த விட்டமினை எந்த விட்டமினை பிரித்து எடுத்தார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா விட்டமின் பி ஒன். இந்த விட்டமின் பி ஒன்னை பொறுத்த மட்டும் நம்ம எல்லாருக்குமே தெரியும் இதனுடைய பணியல் பணியல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, வேலை என்ன அப்படின்னு பார்க்கும்போது கார்போஹைட்ரேட் வளர்சிதை மாற்றத்தில் ஈடுபடுகிறது. அதே மாதிரி ஒரு இணை நொதியாக செயல்படுது. இந்த ரெண்டு வேலையுமே இந்த விட்டமின் பி ஒன் டயமின் வந்து பண்ணுது. ஓகேவா? நெக்ஸ்ட் விட்டமினுக்கு ஏ ஆங்கில ஆங்கில எழுத்தின் ஏ வந்து வச்சிருப்பாங்க. இது ஏன் இந்த ஏன்னு வச்சிருப்பாங்க வச்சிருக்காங்க? அதாவது முத முதல்ல கண்டுபிடிக்க விட்டமின் தான் விட்டமின் தான் ஏ. அதனால தான் விட்டமின் ஏ அப்படிங்கிற மாதிரி வச்சுட்டாங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு விட்டமினை கண்டுபிடிக்காங்க, அதனாலேயே அதுக்கு விட்டமின் ஏ அப்படிங்கிற மாதிரி வச்சுட்டாங்க. ஓகேவா? அதுக்கப்புறமா முதன் முதல்ல நொதித்தல் அப்படிங்கிற முறையில அசிட்டோபாக்டர் பாக்டீரியாவில இருந்து விட்டமின் சியை பிரிச்சு எடுக்காங்க. நம்ம விட்டமின் சியை பொறுத்த மட்டும் ஃப்ரூட்ஸு, அப்புறமா நெல்லிக்கனி இதுலையுமே வந்து அதிகமாக இருந்துட்டு இருக்கு. இந்த விட்டமின் சி சினாலையுமே வந்து நமக்கு அதிகமான ஒரு சத்துக்கள் வந்து இருந்துகிட்டு தான் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் விட்டமின் சியால நம்ம பல் ஈறுகள் ரொம்ப வீக்னஸாக இருந்துச்சு அப்படின்னா இந்த விட்டமின்ஸ் நல்லா அது அளவுக்கு அதிகமாக எடுக்கும்போது ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வந்து இருந்துகிட்டு இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு விட்டமின் டி. விட்டமின் டியோட ஒர்க் என்ன அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்க போகிறோம். ஸோ விட்டமின் டி கால்சியம் உறிஞ்சுதலுக்கு உதவுவதால் எலும்பின் பலத்தை அதிகப்படுத்துகிறது. ஸோ நம்ம மேக்சிமம் நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்முடைய பல்லு நம்முடைய எலும்பு இது ரெண்டுமே ஒரு மாவு பொருளால் ஆனது. இந்த மாவு பொருள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது விட்டமின் டி, கால்சியம். ஸோ இந்த கால்சியம் அதிகமாக இருக்கும்போது அதிகமாக இருக்க போய் தான் நம்முடைய பல்லு அதே மாதிரி எலும்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துகிட்டு இருக்கு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு நம்ம எல்லாருமே நான்வெஜ் வந்து சாப்பிடுவோம். அந்த நான்வெஜ்ஜில் ஹீம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இரும்பு சத்து வந்து இருந்துகிட்டு இருக்கும். தாவரத்துலையுமே இந்த ஹீம் அப்படிங்கிற மாதிரி இரும்பு சத்து இருக்காது. ஓகேவா? நான்வெஜ்ஜில் இரும்பு சத்து வந்து இருக்கும், ஆனால் அந்த ஹீமுங்க இரும்பு இரும்பு சத்து இருக்கும், ஆனால் தாவரத்தில் வந்து அந்த இரும்பு சத்து இருக்காது. For example vegetables and vegetables. ஓகேவா? ஸோ இந்த ரெண்டையுமே நம்ம பாடி வந்து வெவ்வேறு வெவ்வேறாக பிரித்து எடுக்கும். இப்போ நான்வெஜ் சாப்பிடுதோம் அப்படின்னா நம்ம விட்டமின்ஸு அந்த டைஜஷன் வந்து வேற மாதிரி நடக்கும். அதே மாதிரி நம்ம வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டோம் அப்படின்னா நம்முடைய டைஜஷன் வந்து வேற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கே தெரியும். ஓகேவா? நம்ம நான்வெஜ் சாப்பிட்டோம் அப்படின்னா டைஜஷன் ஆக கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் நம்ம ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ் இல்லைன்னா ஜூஸ் ஏதாவது குடிக்கும் அப்படின்னா உடனே இமிடியேட்டாக டைஜஸ்ட் ஆகிரும். ஓகேவா? ஸோ இதுதான். நெக்ஸ்ட்டு நெல்லிக்கனியில் ஃப்ரூட்ஸை விட அதிகமாக விட்டமின் சி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஓகே, ஸோ ஆரஞ்சை பொறுத்த மட்டும் அது வந்து ஒரு ஃப்ரூட்ஸு தான். ஆனால் அதே மாதிரி நெல்லிக்கனி அப்படின்னு பார்க்கும்போது நம்ம நாட்டு நெல்லிக்கான்னு சொல்லுவோம். அது வந்து கசப்பு தன்மையாக இருக்கும். அதை நம்ம கடிச்சு சாப்பிட்டுட்டு நம்ம தண்ணி குடித்தோம் அப்படின்னா ஸ்வீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அந்த நெல்லிக்கனியில் விட்டமின் சி அதிகமாக இருந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி சூரிய வெப்ப கதிர்வீச்சுல இருந்து நம்ம நம்மளுடைய ஸ்கின்னை பாதுகாக்கிறதுக்காக விட்டமின் டி வந்து அதிகமாக தேவைப்படுது. அதனால தான் நம்ம சன்ஸ்கிரீன் வந்து சன்ஸ்கிரீன் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். பட் நார்மலாகவே சூரிய கதிரில இருந்து நம்ம ஸ்கின்னை பாதுகாக்கிறதுக்காக விட்டமின் டி அதிகமாக தான் நம்ம ஸ்கின்ல இருந்துகிட்டு இருக்கு. ஸோ ஓகேவா? நம்ம தான் தேவையில்லாமல் ஒரு க்ரீமை வந்து யூஸ் பண்ணி நம்மளுடைய ஸ்கின்னை நம்மளே வந்து டேமேஜ் பண்ணிக்கிறோம். ஓகே, அதே மாதிரி முருங்கைக்கீரை. இந்த முருங்கைக்கீரையை பொறுத்த மட்டும் ஒரு காலகட்டத்தில் வீட்டுக்கு ஒரு முருங்கை மரம் இருக்கும். முருங்கைக்காய், முருங்கை இலை, இந்த மாதிரி நிறையா ப்ராசஸ் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அதாவது ஃபுட்டில் நான் சொல்கிறேன், முருங்கை மரம், வாழை மரம், அதே மாதிரி மிக முக்கியமான மூலிகை செடிகள், ஃபார் எக்ஸாம்பிள் துளசி செடி, இந்த மாதிரிலாம் நம்ம வீட்டை சுற்றியே இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் இந்த துளசி செடி மேக்சிமம் வந்து என்ன அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்க வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி முருங்கை மரத்தை பொறுத்த மட்டும் நம்ம மார்க்கெட்ல போய் தான் பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருக்கு, முருங்கைக்கீரையோ முருங்கைக்காயோ. ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது இந்த முருங்கைக்கீரையில விட்டமின் ஏ, விட்டமின் சி, அதே மாதிரி கால்சியம், இரும்பு இரும்பு சத்து, புரோட்டீன், இந்த மாதிரி எல்லாமே வந்து காணப்படுது. அதனால தான் பெண்களாக ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் முருங்கைக்கீரை சாப்பிடுங்க, முருங்கைக்காய் சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? அதே மாதிரி இந்த முருங்கைக்காய் முருங்கைக்கீரை வந்து ஆக்சிஜனேற்ற தடுப்பான தடுப்பானாகவும் வந்து இருந்துகிட்டு தான் இருக்கு. உலக அளவுல எண்பது பெர்சன்டேஜ் வந்து இந்த முருங்கைக்கீரை உற்பத்தி இந்தியாவில தான் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ நம்ம இந்தியாவில், அதுவும் தமிழ்நாட்டில் ஆஹ் முருங்கைக்கீரை வந்து பெனிஃபிட் வந்து நம்ம மேக்சிமம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்போ உள்ள டூ கே கிட்டுக்கு கூட இந்த முருங்கைக்கீரை பற்றி தெரியாது. But ninety kid, eighty kid, seventy kid கிட்ஸ்க்கெல்லாம் வந்து இந்த முருங்கைக்கீரையோட அருமை பெருமைகள் எல்லாமே தெரியும். ஓகே, நெக்ஸ்ட்டு நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி மனிதனின் தோலால் விட்டமின் டியை உருவாக்க முடியும். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஏர்லி மார்னிங் அந்த அதிகாலை சூரிய வெளிச்சத்தில் நம்ம ஒரு வாக்கோ இல்லைன்னா ஜஸ்ட் நிற்கும் அப்படின்னா அந்த சூரிய ஒளி நம்ம ஸ்கின்ல பட்டு ஆட்டோமேட்டிக்காக விட்டமின் டி வந்து உற்பத்தி ஆகும். ஓகேவா? அதே மாதிரி சூரிய கதிர்கள் நம்ம தோலின் மீ நம்ம ஸ்கின் மீது விழும்போது டீஹைட்ரோ கொலஸ்ட்ரால் அப்படிங்கிற ஒரு பொருளை விட்டமின் டியா மாத்துது. ஓகேவா? டீஹைட்ரோ கொலஸ்ட்ரால் அந்த இதை தான் நம்ம ஸ்கின் வந்து விட்டமின் டியா மாத்துது. ஓகேவா? ஸோ எனவே விட்டமின் டி வந்து சூரிய ஒளி விட்டமின் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஓகே, இப்போ உள்ள காலகட்டத்தில் மார்னிங் வாக் போகிறது வந்து ரொம்ப ரேர் தான். ஒரு சிலர் மட்டும் தான் நம்ம வந்து வாக் போகிறோம். பட் அந்த காலகட்டத்தில் அதிகாலையிலேயே எந்திரிச்சு வயல்வெளிக்கு போகிறது, ஃபர்தராக வந்து வீட்டு வேலையை பார்க்குறது, இந்த மாதிரி தான் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். பட்டு ஒரு காலகட்டத்தில் நம்ம வீட்டுக்கு வெளியே முத்தம் தொளிப்போம். பட் இப்போ வந்து அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஓகேவா? ஸோ நிறையா பேசலாம், டாபிக் மட்டும் பார்க்கலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு உலக காசநோய் தினம். உலக காசநோய் தினம் எப்போ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மார்ச் டுவெண்ட்டி ஃபோர் உலக காசநோய் தினமாக கொண்டாடப்படுது. அதே மாதிரி இந்த காசநோய்க்கு வந்து டைரக்ட் அப்சர்வேஷன் தெரபி, டிஓடிடிஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். இந்த டைரக்டாக நம்ம வந்து அதை அப்சர்வ் பண்ணி அந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம் அப்படின்னா தொண்ணூத்தஞ்சு சதவீதம் காச நோய் நோயாளிகளை வந்து நம்ம குணப்படுத்தலாம். ஒரு காலகட்டத்தில் காச நோய் வந்து ரொம்ப கிரிட்டிக்கல் ஸ்டேஜாக இருந்துச்சு. பட் இப்போ உள்ள காலகட்டத்தில் காச நோய் வந்து ஒரு மேட்ரு கிடையாது அப்படின்னா அப்படின்னு இருந்தாலும் கூட நம்ம ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட்டு, ப்ராப்பரான அந்த ஒரு அப்சர்வேஷன் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு நம்முடைய லங்ஸு நுரையீரல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென்னிஸ் மைதானத்தோட அளவை ஒத்தது, கிட்டத்தட்ட ஐநூற்றி இருபத்தி ஐந்து அடி நீளம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பெரிய மனுஷங்க சின்ன குழந்தைங்க நம்மளை பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட பன்னெண்டுல இருந்து பதினாறு முறை நம்ம வந்து சுவாசிப்போம். அதே மாதிரி குழந்தைங்களா இருந்தாங்க அப்படின்னா முப்பதுல இருந்து அறுபது முறை வந்து சுவாசிப்பாங்க. ஸோ ஒவ்வொரு ஸ்டேஜ் ஆக ஆக இது எல்லாமே வந்து மாறும். ஓகேவா? பட் நார்மலாகவே நம்மளை பொறுத்த மட்டும் பெரிய மனுஷங்களை பொறுத்த மட்டும் பன்னெண்டுல இருந்து ஒரு பதினாறு முறை நம்ம வந்து சுவாசிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு நுரையீரலுக்கு அதிகமான ஆக்சிஜன் தேவைப்படுவதனால மட்டும்தான் நம்ம வந்து கொட்டாவி விடுதோம். ஓகே, ஸோ நிறைய டைம்ல நைட் என்ன தூங்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்போம். அப்படிலாம் கிடையாது. நம்ம பாடியில ஆக்சிஜன் லெவல் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா கொட்டாவி ஆட்டோமேட்டிக்காக வரதான் செய்யும். ஸோ அந்த கொட்டாவி விடுதல் மூலமா நம்ம பா பா லங்ஸுக்கு தேவையான ஆக்சிஜன் வந்து அதை எடுத்துக்கிறது. ஓகேவா? அதே மாதிரி இந்த கொட்டாவி எப்படி வருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆக்சிஜன் குறைபாட்டை உணர்ந்த மூளை, பிரெயின் வந்து நம்ம பாடியில ஆக்சிஜன் லெவல் வந்து கம்மியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்டர் வந்து பாஸ் ஆகும், ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து போகும். உடனே அந்த பிரெயின் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா நரம்புகள் வழியா, அந்த லங்ஸுக்கு போற நரம்புகள் வழியா உடனே நமக்கு வந்து கொட்டாவி விட தூண்டுது. அதனாலதான் நம்ம வந்து கொட்டாவி விடுதோம். ஓகேவா? ஸோ இப்போ நிறைய பேர் நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளே வந்து கேட்பீங்க, நைட்டு வந்து தூங்கலையா, என்ன பண்ணிட்டு இருந்தா, கொட்டாயா விடுதா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்பீங்க. பட் இனிமேல் அப்படி கேட்காதீங்க. ஓகேவா? உங்க பாடியில ஆக்சிஜன் லெவல் கம்மியா இருந்துச்சு அப்படின்னா கொட்டாவி வரதான் செய்யும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு நம்மளால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களால அதே மாதிரி என்னால் முப்பது செகண்ட்ல இருந்து ஒரு நிமிஷம் வரைக்குமே மூச்சை அடக்கி பிடிக்க முடியும். பட் இது வந்து மாறுபடும், சரியான ப்ராக்டிஸ் அண்டு ட்ரைனிங்லாம் இருக்கிற பட்சத்தில் இது வந்து மாறுபடும். பட் நார்மலாகவே வந்து முப்பது செகண்ட்ல இருந்து ஒரு நிமிஷம் வரைக்குமே நம்மளால மூச்சை பிடிச்சி பார்க்க, மூச்சை அடக்க முடியும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு ஆள் சுவாசத்தையும் சுவாச வீதத்தையும் அதிகரிக்க உடற்பயிற்சி வந்து தேவைப்படுது. ஒரு காலகட்டத்தில் உடற்பயிற்சிலாம் வந்து அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்ததாக வந்து இருந்து இருந்துகிட்டு இருந்துச்சு. ஸ்கூலாக இருக்கட்டும், காலேஜாக இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து அப்போ ஸ்கூல் அப்படின்னா பிடி பீரியட் வந்து கொடுப்பாங்க. காலேஜாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்குமே வந்து பிடி பீரியட் வந்து உண்டு. ஆனால் பட் இப்போ உள்ள காலகட்டத்தில் பிடி பீரியட் அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் மார்க் தான் வந்து இருந்துட்டு இருக்கு. நம்ம பசங்களை என்னைக்கு பிளே கிரவுண்டில் பிளே பிளே கிரவுண்டில் மைதானத்தில் ஓட விட்டு நம்ம அந்த விளையாட விட்டு பார்க்கமோ அன்னைக்கு தான் நம்மளுடைய பாடி வந்து ஹெல்த்தியாக இருக்கும், நம்மளுடைய குழந்தைங்களும் வந்து ஹெல்த்தியாக இருக்கும். பட் இப்போ உள்ள ஜென்ரேஷனில் எல்லாருமே மொபைல் ஃபோனில் வந்து விளையாண்டுட்டு இருக்கோம். நம்ம நினைப்போம் வீட்டுக்குள்ளே வந்து இருக்காங்க, சேஃப்டியாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்கோம். பட் அது வந்து ரொம்ப பேடு தான். பட் இப்போ உள்ள காலகட்டமும் அப்படிதான் இருக்கு. பட் அதுக்கு வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம நார்மலாகவே ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறோம், யோகா பண்ணுறோம், வேறு ஏதாவது பண்ணுறோம் அப்படின்னா நம்ம பாடிக்கு தேவையான ஆக்சிஜன் லெவல் வந்து அதிகமாக இருக்கும். சேம் டைம் நம்ம பாடியில் உள்ள மசில், நர்வஸ், இது நரம்பு, இது எல்லாத்துக்குமே ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். நீங்களே திங்க் பண்ணி பாருங்கள், நீங்கள் ஒர்க் அவுட்டே பண்ணல, பட் புதுசாக நீங்கள் ஜிம்முக்கு போயிட்டோ இல்லைனா சம்திங் ஒரு வாக்கிங்கோ ஜாகிங்கோ யோகாவோ பண்ணுறீங்க அப்படின்னா அந்த டே வந்து அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க, ஒரு ஒர்க்கை ஆக்டிவாக டீல் பண்ணுவீங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் எக்ஸசைஸ் யோகா எதுவுமே பண்ணலை அப்படின்னா நீங்கள் பண்ண ட்ரை பண்ணுங்கள். நம்முடைய பாடி வந்து நமக்கு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி இந்த விட்டமின்ஸு, மினரல்ஸு, ப்ரோட்டீன்ஸு இது எல்லாமே நம்ம பாடிக்கு டே டு டே லைஃப்பில் மிக முக்கியமானதாக வந்து கருதப்படுது. ஓகேவா? ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்டை நீங்கள் வந்து கிளியர் பண்ணிக்கலாம். சேம் டைம் பிஜி டிஆர்பி சுவாலஜிக்கு நம்முடைய அகாடமி சார்பாக Tamil medium and English medium ரெண்டுக்குமே மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேட்ச் வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். அட்மிஷனும் போயிட்டு இருக்கு. ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்கக்கூடிய நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பை பிஜி டிஆர்பி சுவாலஜி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அனைத்து ஸ்கூல் டீச்சர் எல்லாமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். லேட்டஸ்டான அப்டேட் எல்லாமே வேணும் அப்படின்னா நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.